வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 196 காண்போமா? அதாவது 195வது பகுதியோடு 8 ஸ்கந்தங்கள் நிறைவுற்றது. 196வது பகுதியில் 9வது ஸ்கந்தம் ஆரம்பமாகிறது. பரீட்சித்து மகாராஜன் ஸ்ரீ சுகரிடம் பல்வேறு மனுக்களின் ஆட்சி காலத்தை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டதை மகிழ்ந்து கூறினார். மன்னன் சத்தியவிரதன் பகவானுடைய அனுகிரகத்தால் சிறந்த ஞானமுடையவராக விளங்கினார். அவரே அடுத்த மன்வந்திரத்தில் விவஸ்வானின் மகனாக வைவஸ்வத மனுவானார். ஸ்ரீ சுகதேவரே, இஷ்வாகு போன்ற மன்னர்கள் வைவஸ்வத மனுவின் மகன்களாக இருந்தனர். அவர்களை பற்றி அறிய ஆசைப்படுகின்றேன் என்று கூற ஸ்ரீ சுகரும் மனுவின் வம்சத்தை பற்றி பரீட்சித்து மகாராஜாவிற்கு சொல்ல ஆரம்பிக்கின்றார். பரீட்சித்து ராஜனே, வைவஸ்வத மனுவின் வம்சத்தை பற்றி நூற்றுக்கணக்கான வருடங்கள் கூறினாலும் முடிக்க இயலாது. என்னால் இயன்ற அளவு எடுத்துரைக்கின்றேன். ஒவ்வொரு யுகத்தின் முடிவிலும் பகவானால் படைக்கப்பட்ட அனைத்தும் அழிந்து பிரளய வெள்ளத்தில் ஒரு ஆலிலையின் மேல் சிறு குழந்தையாய் அண்ட சராசரங்களையும் தனது வயிற்றுக்குள் அடக்கியவராய் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மட்டுமே காணப்படுகிறார். அதன் பிறகு பகவான் எப்படி ஒவ்வொன்றாக படைக்கின்றார் என்பதனை விளக்கத் தொடங்குகிறார். பரீட்சித்து ராஜனே, பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் நாபிலிருந்து தோன்றிய தங்கத் தாமரையின் மீது 4 முகங்களை கொண்ட பிரம்மதேவர் பிறந்தார். பிரம்மதேவரின் மனதிலிருந்து மரீசி பிறந்தார். மரீசிக்கும் தட்சனின் புத்திரிக்கும் பிறந்தவரே காசியப்பர் ஆவார். காசியப்பருக்கும் அதிதிக்கும் பிறந்தவரே விவஸ்வான் ஆவார். விவஸ்வானுக்கு சம்ஞாவின் மூலம் ஸ்ரத்தா தேவமனு பிறந்தார். ஸ்ரத்தா தேவமனுவிற்கும் அவருடைய மனைவி ஸ்ரத்தைக்கும் 10 மகன்கள் பிறந்தனர். இவர்கள் இக்ஷ்வாகு, நிரகன், சர்யாதி, திஷ்டன், திருஷ்டன், கரூஷகன், நரிஷ்யந்தன், பிருஷத்ரன், நபகன் மற்றும் கவி ஆவார். மனுவிற்கு ஆரம்ப காலத்தில் மகன்கள் பிறக்கவில்லை. அதனால் வருணன் மற்றும் மித்ரா தேவர்களை திருப்திப்படுத்தி தனக்கு ஒரு மகன் வேண்டும் என்று ஆசைப்பட்ட மாமுனிவர் வசிஷ்டர் ஒரு யாகத்தை நடத்தினார். பாலை மட்டுமே பருகி விரதம் இருந்த மனுவின் மனைவி ஸ்ரத்தை யாகம் செய்யும் தலைமை பிராமணரை அணுகி தனக்கு ஒரு மகள் பிறக்க வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். அவரும் ராணியின் விருப்பப்படியே யாகத்தை செய்யும் பொழுது பெண் குழந்தை பிறப்பதற்கு தகுந்தவாறு மந்திரத்தை உச்சரித்து யாகத்தை முடித்தார். ஒரு புத்திரனை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யாகம் செய்யப்பட்டது. ஆனால் மனுவின் மனைவியின் விருப்பத்திற்கிணங்க ஒரு பெண் குழந்தை பிறந்தது. மன்னருக்கு வருத்தம் ஏற்பட்டாலும் குழந்தை பாக்கியமே இல்லாதிருந்த தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததை நினைத்து திருப்தி அடைந்தார். அந்த குழந்தைக்கு இளை என்று பெயரிட்டனர். மகன் வேண்டி செய்யப்பட்ட யாகமானது சிறந்த புரோகிதர்களால் செய்யப்பட்டாலும் எவ்வாறு பெண் குழந்தை பிறந்தது என்பதை நினைத்து வருத்தப்பட்டார். அவர்களிடம் அதை பற்றி கேட்டார். மனுவினுடைய வார்த்தையை கேட்ட வசிஷ்ட மகரிஷி பிராமணர்களின் முரண்பாடான செயலை புரிந்து கொண்டார். அதை பற்றி எடுத்து கூறினார். பிறகு தன்னுடைய தனிப்பட்ட திறமையினால் நல்ல ஒரு புதல்வனை தருவதாக வாக்களித்தார். பரீட்சித்து ராஜனே, வசிஷ்ட மகரிஷியும் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு பிறந்த பெண் குழந்தையை ஆணாக மாற்றுவதற்கு வேண்டினார். பகவான் ஸ்ரீ விஷ்ணுவும் அவருடைய வேண்டுதலில் திருப்தியுற்று அந்த குழந்தையை ஆண் குழந்தையாக மாற்றினார். அந்த குழந்தைக்கு, அதாவது இளை, சுத்யும்னன் என்ற பெயர் பெற்ற ஒரு அழகிய ஆண் மகனாக மாற்றப்பட்டார். பரீட்சித்து மகாராஜனே, ஒரு சமயம் சுத்யும்னன் தன்னுடைய நண்பர்கள் சூழ ஒரு குதிரையின் மீது ஏறி வேட்டையாட காட்டிற்கு சென்றார். மிருகங்களை பின்தொடர்ந்து செல்லும் பொழுது காட்டின் வடபகுதியை அடைந்தார். அங்கு மேருமலையின் அடிவாரத்தில் சுகுமாரம் எனப்படும் வனம் உள்ளது. அந்த வனத்தில்தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தனித்து இருப்பது வழக்கம். சுத்யும்னன் அந்த வனத்திற்குள் நுழைந்த உடனேயே ஒரு பெண்ணாக மாறினார். அவரது குதிரையும் பெண் குதிரையாக மாறிவிட்டது. உடன் வந்த நண்பர்களும் பெண்களாக மாறிவிட்டனர். பரீட்சித்து மகாராஜன் ஸ்ரீ சுகரிடம் கூறினார், அந்தனரே, அந்த வனத்திற்கு அவ்வளவு சக்தியா? யாரால் அந்த வனம் இப்படி மாற்றப்பட்டது? எனக்கு விவரமாக கூறுங்கள் என்றார். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார், தவத்தில் சிறந்த முனிவர்கள் சிலர் சிவபெருமானும் பார்வதி தேவியும் தனித்து இருக்கும் பொழுது அவர்களது அனுமதியின்றி அங்கு காணச் சென்றனர். முனிவர்களின் திடீர் வருகையால் வெட்கப்பட்ட பார்வதி தேவி அங்கிருந்து நகர்ந்து சென்று விட்டார். சூழ்நிலையை உணர்ந்த முனிவர்களும் அங்கிருந்து நரநாராயணரின் ஆசிரமத்தை நோக்கி புறப்பட்டனர். அந்த சமயத்தில் பார்வதி தேவியை சமாதானப்படுத்துவதற்காக சிவபெருமான் பின்வருமாறு கூறினார். இந்த இடத்திற்குள் நுழையும் எந்த ஆணும் உடனே ஒரு பெண்ணாக மாறிவிடுவார். அன்று முதல் எந்த ஆணும் அந்த வனத்திற்குள் புகுவதில்லை. பெண்ணாக மாற்றப்பட்ட சுத்யும்னனின் அழகில் கவரப்பட்ட சந்திரனுடைய மகனான புதன் அவளை அடைய ஆசைப்பட்டார். அழகிய மங்கையாக மாறிய அவளும் புதனை கணவனாக அடைய சம்மதிக்கவே இருவரும் புரூரவஸ் என்ற மகனை பெற்றனர். பெண் தன்மையை அடைந்த மனுபுத்திரர் தங்களது குலகுருவாகிய வசிஷ்டரை அணுகி நடந்ததை கூற அவரும் மிகவும் மனம் வருந்தி மீண்டும் ஆண்மை நிலையை அடைய சிவபெருமானை வழிபட்டார். வசிஷ்டரின் பிரார்த்தனையில் மகிழ்ந்த சிவபெருமான் தன் மனைவி பார்வதி தேவிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றும் பொருட்டு கூறினார். உமது சீடனான சுத்யும்னன் ஒரு மாதம் ஆணாகவும் ஒரு மாதம் பெண்ணாகவும் இருக்கட்டும். இவ்வாறு இஷ்டப்படி அவன் உலகை ஆளலாம். சிவபெருமானின் வார்த்தைகளுக்கேற்ப குருவின் அனுகிரகத்தினால் ஆண்மையை திரும்ப பெற்ற சுத்யும்னன் ஒரு மாதம் ஆணாகவும் ஒரு மாதம் பெண்ணாகவும் இருந்து உலகை ஆண்டு வந்தார்.
பெண்ணாக மாறிய மாதங்களில் நாட்டை ஆள்வதிலும் கடமையை நிறைவேற்றவும் இயலாமல் போனதால் நாட்டு மக்கள் இவருடைய ஆட்சியில் திருப்தி அடையவில்லை. சுத்யும்னனுக்கு உத்கலன், கயன், விமலன் என்ற 3 புத்திரர்கள் இருந்தனர். அவர்கள் தட்சணாபதத்தின் அரசர்களாயினர். முதுமையடைந்த பேரரசர் சுத்யும்னன் தன்னுடைய ராஜ்யம் முழுவதையும் தன் மகனான புரூரவசிடம் ஒப்படைத்துவிட்டு வனம் சென்றார். இதையடுத்து நடப்பது என்ன? ஸ்ரீ சுகர் கூறினார், தன்னுடைய மகனான சுத்யும்னன் வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்பதற்கு வனம் சென்ற பிறகு அதிக மகன்களை பெற விரும்பிய அவருடைய தந்தையார் வைவஸ்வத மனு, அதாவது ஸ்ரத்தா தேவர், யமுனை கரையில் 100 ஆண்டுகள் கடும் தவம் இருந்தார். பகவானுடைய அனுகிரகத்தால் அவருக்கு 10 மகன்கள் பிறந்தனர். அவர்களுள் மூத்தவரே இக்ஷ்வாகு ஆவார். இம்மகன்களில் பிருஷத்ரன் என்பவன் தன்னுடைய குருவின் ஆணைப்படி பசுக்களை பாதுகாத்து வந்தார். இதற்காக அவர் இரவு முழுவதும் வாளேந்தி நின்று பாதுகாப்பார். இந்த காரணத்தினால் இவருக்கு சந்ததிகள் இல்லை. பசு பராமரிப்பு மிகவும் முக்கியமானதாகும். அதனால் சத்திரிய வம்சத்தில் ஒரு மகன் இந்த விரதத்தை கடைபிடிப்பார். ஒரு முறை இரவில் மழை பெய்த பொழுது ஒரு புலி பசு தொழுவத்தினுள் நுழைந்தது. புலியை கண்டதும் படுத்து கொண்டிருந்த பசுக்கள் பயத்தில் அங்கும் இங்கும் சிதறி ஓடியது. மிகவும் வலிமை வாய்ந்த அந்த புலி பசுவை பற்றியதும் அது துன்பத்துடனும் அச்சத்துடனும் அலறியது. அந்த அலறலை கேட்ட பிருஷத்ரன் உடனே அந்த ஓசை வந்த திசையை நோக்கி கையில் வாளேந்தி பின்தொடர்ந்து சென்றார். நட்சத்திரங்கள் மேகங்களால் மறைக்கப்பட்டிருந்ததால் பசுவை புலி என்று எண்ணி தவறுதலாக பசுவின் தலையை துண்டித்து விட்டார். இரவில் தான் கொன்றது புலியே என்று எண்ணினார் பிருஷத்ரன். ஆனால் காலையில் தான் கொன்றது பசு என்று தெரிய வந்ததும் மிகவும் வருத்தப்பட்டார். பிருஷத்ரன் அறியாமல் பாவம் செய்திருந்த போதிலும் குரு வசிஷ்டரால் பின்வருமாறு சபிக்கப்பட்டார். அடுத்த பிறவியில் உன்னால் சத்திரியனாக பிறக்க முடியாது. பசுவை கொன்றதால் நீ தாழ்ந்த குலத்தில் பிறப்பாய். செய்த தவறுக்கு ஒரு பிராயச்சித்தத்தினை சொல்லி அவரது பாவத்தில் இருந்து விடுபட குலகுரு வழி செய்திருக்க வேண்டும். ஆனால் மாறாக சபித்து விட்டார். அவரது பாவத்திலிருந்து விடுபட குலகுரு வழி செய்திருக்க வேண்டும். ஆனால் மாறாக அவர் சபித்து விட்டார். பெரும் வீரரான பிருஷத்ரன் சாபத்தை ஏற்றுக்கொண்டு தனது புலன்களை அடக்கி பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொண்டார். தன்னுடைய அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விடுபட்டார். பகவானுடைய கருணையால் இந்த உடலையும் ஆன்மாவையும் இணைத்து வைப்பதற்கு கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைந்து பௌதீக சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாமல் இருந்தார். தன்னுடைய மனம் முழுவதையும் பகவான் வாசுதேவரிடமே செலுத்தினார். எந்தவித பற்றுதலும் இன்றி உலகம் முழுவதும் பயணம் செய்தார். துறவியாகவே மாறிவிட்ட பிருஷத்ரன் ஒரு வனத்தில் புகுந்த பொழுது கொழுந்துவிட்டு எரியும் காட்டுத் தீயை கண்டார். தன்னுடைய உடலை அதனுள் சென்று எரித்து கொண்டார். பகவானின் ஆன்மீக உலகத்தை அடைந்தார். பகவத்கீதை. ஸ்ரீ பகவானுவாச்ச ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுனக. பகவான் கூறுகிறார், எனது தோற்றம் மற்றும் செயல்களின் உன்னத தன்மையை அறிந்தவன் உடலை விட்ட பின் மீண்டும் இந்த ஜட உலகில் பிறப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். தன்னுடைய குல குருவால் அடுத்த பிறவியில் தாழ்ந்த குலத்தில் பிறக்கும்படி சாபத்தினை பெற்றாலும் ஒரு துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு பகவானின் மீது மனதை செலுத்தி ஒரு தூய பக்தராக இருந்த காரணத்தினால் காட்டுத் தீயில் உடலை விட்ட உடனேயே அவர் ஆன்மீக உலகை அடைந்தார். பகவானை நினைத்து செய்யப்படும் பக்தி தொண்டானது மிகவும் சிறந்தது. எப்பேற்பட்ட சாபத்தையும் போக்கக்கூடியது. மனுவின் இளைய புத்திரரான சுகபோகங்களை அனுபவிக்காமல் இளமையிலேயே துறவரத்தை மேற்கொண்டார். தன்னுடைய நண்பர்கள் சூழ வனம் சென்று இறுதியில் பகவானை அடைந்தார். மனுவின் மற்றொரு புத்திரரான கரூஷரிலிருந்து காரூஷ வம்சம் வந்தது. இது ஒரு சத்திரிய வம்சமாகும். இவர்கள் வடதிசையைச் சேர்ந்த அரசர்கள் ஆவர். சிறந்த தர்மவான்களாக விளங்கிய இவர்கள் பிராமண பண்பாட்டை பாதுகாத்த புகழுக்குரியவர்கள். திருஷ்டன் என்ற மனுபுத்திரனிடமிருந்து தார்ஷ்டம் என்ற சத்திரிய வம்சம் வந்தது. இவர்கள் பிராமணர்களின் நிலையை அடைந்தனர். நிரூகன் என்ற மனுபுத்திரனிடமிருந்து சுமதி வந்தார். சுமதியிலிருந்து பூதஜோதியும் பூதஜோதியிலிருந்து வசுவும் வந்தனர். வசுவின் மகன் பிரதீகன், அவரது மகன் ஓகவான், ஓகவானின் மகனும் ஓகவான் என்றே அழைக்கப்பட்டார். அவரது மகள் ஓகவதி, அவளை சுதர்சனன் மணந்தார். ஹரீஷ் யந்தரிலிருந்து சித்திரசேனன் என்ற மகன் வந்தார். அவரிடமிருந்து ரிஷன் என்ற மகன் வந்தார். ரிஷனிலிருந்து மீட்வானும், மீட்வானிலிருந்து பூரணனும், பூரணனிலிருந்து இந்திரசேனனும் வந்தனர். இந்திரசேனனிலிருந்து வீதிகோத்திரனும், வீதிகோத்திரனிலிருந்து உருஸ்வரனும், உருஸ்வரனிலிருந்து தேவதத்தனும் வந்தனர். தேவதத்தனிலிருந்து அக்னிவேசியன் என்ற ஒரு மகன் வந்தார். அவர் அக்னி தேவனே ஆவார். புகழ்பெற்ற மகனாகிய அக்னிவேசியன் காசீனன் என்னும் ஜாதுகர்ணியன் என்றும் அறியப்பட்டார். பரீட்சித்து ராஜனே, அக்னிவேசியனிலிருந்து ஆக்னிவேசியாயனம் என்ற பிராமண வம்சம் தோன்றியது. இதுவரை நான் நரீஷ்யந்தரின் வம்சத்தை பற்றி விளக்கினேன். இப்பொழுது திஷ்ட வம்சத்தை பற்றி கூறுகிறேன், கேட்பாயாக. திஷ்டனுக்கு நாபகன் என்ற ஒரு மகன் இருந்தார். பின்னால் வரவிருக்கும் நாபகனிலிருந்து இவர் வேறுபட்டவர். இந்த நாபகன் ஒரு வைசியரானார். நாபகனின் மகன் பலந்தனன் ஆவார். பலந்தனனின் மகன் வத்சபிரீத்தி, அவரது மகன் பிராம்சு, பிராம்சுவின் மகன் பிரமதி, பிரமதியின் மகன் கணித்ரன், கணித்ரனின் மகன் சாட்சுஷன், அவரது மகன் விவிம்சதி, விவிம்சதியின் மகன் ரம்பன், ரம்பனின் மகன் கனீநேத்திர மகாராஜன், கனீநேத்திரனின் மகன் கரந்தம மகாராஜன் ஆவார். கரந்தமனிலிருந்து அவீட்சித்து என்ற மகன் வந்தார். அவருடைய மகன் மருத்தன் எனும் சக்கரவர்த்தி ஆவார். மகா யோகியும் அங்கிர புத்திரருமான சம்வர்த்தர் மருத்தனை யாகம் செய்வதில் ஈடுபடுத்தினார். யாகப் பொருட்கள் அனைத்தும் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்ததால் அவை காண்பதற்கே அழகாக இருந்தன. இந்த யாகத்துடன் வேறு எந்த யாகத்தையும் ஒப்பிட முடியாது. யாகத்தின் பொழுது அதிகமான சோம ரசத்தை உண்ட இந்திர தேவன் மதி மயக்கமடைந்தார். பிராமணர்கள் அதிகமான நன்கொடைகளை பெற்று திருப்தி அடைந்தனர். காற்றுகளை கட்டுப்படுத்தும் பற்பல தேவர்கள் அந்த யாகத்திற்கான உணவு வகைகளை அளித்தனர். விஸ்வே தேவர்கள் அவை உறுப்பினர்களாக இருந்தனர். மருத்தனின் மகன் தமன், தமனின் மகன் ராஜ்யவர்தனன், இவருடைய மகன் சுத்ருதி, சுத்ருதியின் மகன் நரன், நரனின் மகன் கேவலன், அவரது மகன் துந்துமான், துந்துமானின் மகன் வேகவான், அவரது மகன் புதன், புதனின் மகன் திருணபிந்து. இவர் இந்த மண்ணுலகுக்கு அரசரானார். அலம்புஷை அப்சரஸ்களிலேயே மிகச் சிறந்தவளாகவும் தகுதி பெற்ற மங்கையாகவும் இருந்தாள். அவள் திருணபிந்துவை மணந்து கொண்டாள். சில மகன்களையும் இளவிலை என்ற ஒரு மகளையும் அவள் பெற்றெடுத்தாள். சிறந்த மகானும் மகா யோகியுமான விஸ்ரவர் அவரது தந்தையிடமிருந்து சிறந்த ஞானத்தை பெற்றார். இவர் தன்னுடைய மனைவியான இளவிலையின் மூலமாக தனத்திற்கு அதிபதியான புகழ்பெற்ற குபேரனை மகனாக பெற்றார். திருணபிந்துவுக்கு விசாலன், சூன்யபந்து, தூம்ரகேது என்று மூன்று மகன்கள் இருந்தனர். இந்த மூவரில் விசாலன் என்பவர் ஒரு வம்சத்தை உண்டாக்கியதுடன் வைஷாலி என்ற ஒரு அரண்மனையையும் கட்டினார். விசாலனின் மகன் ஹேமச்சந்திரன் எனப்பட்டார். அவரது மகன் தூம்ராட்சன், அவரது மகன் சம்சயன், அவரது மகன் சம்யமன். சம்யமனின் மகன்கள் தேவஜன் மற்றும் கிருசாஸ்வன் ஆகியோராவர். கிருசாஸ்வரின் மகனான சோமதத்தன் அஸ்வமேத யாகங்களை செய்து பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை திருப்திப்படுத்தினார். இவர் பகவானை வழிபட்டு சிறந்த பக்தராக விளங்கியதால் சிறந்த அஷ்டாங்க யோகிகள் வாழத்தகுந்த கிரகத்தை அடைந்தார். சோமதத்தனின் மகன் சுமதி, அவரது மகன் ஜனமேஜயன். விசால வம்சத்தில் தோன்றிய இந்த அரசர்கள் அனைவரும் திருணபந்து மகாராஜனின் புகழினை நன்கு காப்பாற்றி வந்தனர். தொடர்ந்து ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 197 சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.